அமெரிக்கா பயணம் போக திட்டமிடுகிறீர்களா? அதானா? மொழிப்பிழைகளில் தேங்கிக் கொள்ளாதீர்கள். இந்த வீடியோவை முதலில் பாருங்கள். இல்லையென்றால் இந்த பத்து அமெரிக்க வழக்கு சொற்கள் உங்களை குழப்பிவிடும். நீங்கள் சொல்வீர்கள், சரி, நானும் வருகிறேன். அமெரிக்காவில் சொல்வார்கள், I'm down. நீங்கள் சொல்வீர்கள், இங்கேதான் இரு, ஒரு நிமிஷத்தில் வருகிறேன். அமெரிக்காவில் சொல்வார்கள், Hang tight. நீங்கள் சொல்வீர்கள், வேறு நேரத்தில் சந்திப்போம். அமெரிக்காவில் சொல்வார்கள், I'll take a rain check. நீங்கள் சொல்வீர்கள், பரவாயில்லை, கவலை வேண்டாம். அமெரிக்காவில் சொல்வார்கள், No biggie. நீங்கள் சொல்வீர்கள், இதற்கான கட்டணத்தை நான் செலுத்துகிறேன். அமெரிக்காவில் சொல்வார்கள், That's on me. நீங்கள் சொல்வீர்கள், பின்பு முடிவு செய்யலாம். அமெரிக்காவில் சொல்வார்கள், Let's play it by ear. நீங்கள் சொல்வீர்கள், வேண்டாம், நன்றி. அமெரிக்காவில் சொல்வார்கள், I'm good. நீங்கள் சொல்வீர்கள், எனக்கு ஒரு செய்தி அனுப்பு. அமெரிக்காவில் சொல்வார்கள், Shoot me a text. நீங்கள் சொல்வீர்கள், திட்டம் உறுதியல்ல. அமெரிக்காவில் சொல்வார்கள், It's up in the air. நீங்கள் சொல்வீர்கள், அவன் கடைசி நேரத்தில் ரத்து செய்தான். அமெரிக்காவில் சொல்வார்கள், He bailed on me. பார்த்ததற்கு நன்றி. அமெரிக்கா பயணிக்க என்ன விஷயங்கள் உங்களை பதற்றப்படுத்துகின்றன? கமெண்ட்களில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உதவியாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். இதுவே யூடியூப்க்கு நீங்கள் மேலும் பயனுள்ள தகவல்களை விரும்புகிறீர்கள் என்று சொல்லும் வழி. அண்ட் இது உங்களுடைய பயணத்திற்கு தயாராக இருக்க உதவும்.